Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கொள்ளிடம் வட்டாரத்தில் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள குறுவை தொகுப்பு திட்டம் ஆட்களை கொண்டு நடவு செய்யும் விவசாயிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ஞானவேல் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
தமிழக அரசு ஆண்டுதோறும் ஜூன் பனிரெண்டாம் தேதி குடிநீர் தேவை மற்றும் பாசனத்திற்காக மேட்டூரிலிருந்து தண்ணீர் திறப்பது வழக்கம். இந்த ஆண்டு மேட்டூரில் போதிய அளவு நீர் இல்லாததால் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இருந்த போதிலும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் கொள்ளிடம் வட்டாரங்களில் பல்வேறு கிராமங்களில் மோட்டார் பம்பு செட் மற்றும் மழைநீரை நம்பி விவசாயிகள் குறுவை சாகுபடியை தொடங்கினர். சீர்காழி வட்டாரத்தில் செம்மங்குடி செம்மங்குடி திருப்பங்கூர், எட எடகுடி வடபாதி, கட்கோவில் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலும், கொள்ளிடம் வட்டாரத்தில் நல்லூர், ஆச்சால்புரம், கடவாசல், வடகால் உள்ளிட்ட இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட கிராமங்களிலும் குறுவை சாகுபடி விவசாயிகள் மேற்கொண்டுள்ளனர். கொள்ளிடம் வட்டாரத்தில் சுமார் பதினோராயிரம் பதினோராயிரம் ஏக்கரிலும், சீர்காழி வட்டாரத்தில் சுமார் பதினஞ்சாயிரம் ஏக்கரிலும் குறுவை சாகுபடி நடந்துள்ளது. இந்த நிலையில் குறுவை சாகுபடி விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் அரசு ஆண்டுதோறும் அறிவிக்கும் குறுவை தொகுப்பினை அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு குறுவை தொகுப்பில் விவசாயிகளுக்கு பெரும் வேதனையே மிஞ்சியுள்ளது. குறுவை தொகுப்பு இயந்திர நடவு செய்துள்ள விவசாயிகளுக்கு மட்டும் ஏக்கருக்கு ரூபாய் நாலாயிரம் வங்கி கணக்கில் மானியமாக வரவு வைக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதனால் சிறு குறு விவசாயிகள், ஆட்களை கொண்டு நடவு செய்த விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆட்கள் ஆட்களை கொண்டு சீர்காழி மற்றும் கொள்ளிடம் வட்டாரத்தில் சுமார் முப்பத்தஞ்சாயிரம் ஏக்கரில் விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்துள்ளனர். தற்போது பெய்து வரும் கோடை மழையினால் குறுவை பயிர்கள் நன்கு வளர்ந்துள்ள நிலையில் விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் குறுவை தொகுப்பு அனைத்து சிறு குறு விவசாயிகளுக்கும் கிடைக்கும் வகையிலும் ஆட்களை கொண்டு நடவு செய்த விவசாயிகளுக்கும் தமிழக அரசு அறிவித்துள்ளபடி கொள்ளிடம் வட்டாரத்தில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு குறுவை விவசாயிகளுக்கும், சீர்காழி வட்டாரத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு குறுவை சாகுபடி செய்துள்ள விவசாயிகளுக்கும் குறுவை தொகுப்பு வழங்கிட ஆய்வு மேற்கொண்டு வருவதாக வேளாண் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் குறுவை ஆட்களை கொண்டு குறுவை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் பெரும் கலக்கம் அடைந்துள்ளனர். அதனால் தமிழக அரசு மறுபரிசீலனை செய்து குறுவை சாகுபடி செய்துள்ள, அதாவது ஆட்களை கொண்டு குறுவை நடவு சாகுபடி செய்துள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் குறுவை தொகுப்பு வழங்கிட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது வரும் காலங்களில் குறுவை விவசாயிகளுக்கு ஊக்கமாக அமையும். இல்லை என்றால் வரும் காலங்களில் தண்ணீர் மேட்டூரிலிருந்து தண்ணீர் வராத நிலையில் நிலையிலும் நிலத்தடி நீர் மட்டமும் சீர்காழி பகுதியில் நிறைய இடங்களில் உப்பு நீராகவும் காவி நீராகவும் மாறி வருவதால் குறுவை சாகுபடியை விவசாயிகள் மேற்கொள்வதில் தயக்கம் காட்டு நிலை நிலை ஏற்படும். News seven Tamil செய்திகளுக்காக சீர்காழியிலிருந்து ஞானவேல்.